ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் காரப்பொடி மீன் வறுவல் செய்ய போகிறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். மீன் அரிஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு தடவை உப்பு மஞ்சளும் மஞ்சத்தூளும் போட்டு க்ளீன் பண்ணிக்கிறேன். காரப்பொடி மீன் இதை கழுவுக்குள்ள பார்த்து ஜாகிரதையாக தான் கழுவணும். இது முள் ஏறிடும் கையில். மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இது இதுக்கு மசாலா இப்போ ரெடி பண்ணணும். சால்ட் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தனி மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வறுக்கிறதுக்காக காரப்பொடி மீனில் மிளகா பொடி உப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அது வறுக்கக்குள்ளே மேலே மசாலா தூவுறதுக்காக இப்போ ரெடி பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். முந்திரி பயிறு, கருவேப்பிலை, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா மூணு, மிளகு ஜீரகம், நசுக்கின பூண்டு, மல்லி, துவரம் பருப்பு போட்டுக்கிறேன். மிளகு ஜீரகம் மூணு மிளகா, காஞ்ச மிளகா, மல்லி மல்லி, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து ஒரு பத்து, முந்திரி பயிறு. இது மசாலா வறுத்துட்டேன். அதை ஆறட்டும், அப்புறம் பொடி பண்ணிக்கலாம். அதுக்காட்டி மீனை வறுப்போம். இது ஆறட்டும். கடலை எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். மீன் கடலை எண்ணெய் நல்லா வாசம்.
மசாலாவை இப்போ மீன் மேலே தூவுறதுக்காக அரைக்க போகிறோம்.
ம் போதும் போதும்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.